stand up comedy னா என்னங்க? ஒரு மேடையில் நின்றுட்டு ஏதாவது ஜோக் சொல்லுவாங்க. அப்போ வந்து அதை நம்ம பார்த்துட்டு நம்ம கேட்க பக்கன்னு சிரிக்கணும். அது இப்போ காசு தான், அது ஃப்ரீலாம் கிடையாது. காசு கொடுத்து நம்ம போய் உட்காடுறோம், பார்க்குறோம். அவங்க நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்கு அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டென்ட்லாம் ரெடி பண்ணி செய்யணும். தெரிஞ்சால் அந்த வேலையை பண்ணணும், தெரியலைன்னா போயிடணும். வேலை தெரியாமல் இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்க. எதை நம்பி வர்றாங்கன்னா, டபுள் மீனிங் டயலாக் இருக்குது பார்த்தீங்களா, செக்ஸுவலான டைலாக், இதெல்லாம் பேசணும்னா அதுக்காக ஈர்க்கப்பட்டு டீனேஜர்ஸ் நிறைய வருவாங்க அப்படின்னு நம்பி நானும் ஸ்டாண்டப் காமெடியன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. நான் மதுரையில் விக்கல்ஸு அவங்களோட stand up comedy போய் பார்த்தேன். அங்கே போய் உட்காந்துருக்கோம், நிறைய எங்கள் ஏஜில் நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ அவர் பார்த்துட்டு அப்படியே முடிக்கிறார். அப்புறம் ஒவ்வொருத்தர்ட்ட விசாரிக்கிறார், நீங்கள் ரெண்டு பேர் என்னன்னா யார் யார் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால், என் பையனும் நானும் வந்திருக்கேன் அப்படிலாம். ஒரு லேடிஸ் நிறையா வந்திருக்காங்க, வயசான லேடிஸ் அப்படிலாம் பார்த்துட்டு, ஐயோ இங்கே இது என்ன இடம் தெரியுமா, நான் எப்படி பேசுவேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி, இங்கே ஏ கண்டென்ட்லாம் இருக்கும், நீங்கள் இப்படி வந்து உட்காந்துருக்கீங்களே அப்படின்ற மாதிரி பேசுகிறேன், நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பேசுகிறேன்ட்டு நானே பயந்துட்டு இருந்தேன், என்னடா எப்படி இருக்குமோ தெரியலையேன்ட்டு. அந்த எங்கனக்குள்ளையாவது இருக்குமான்னா அது கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாக இருந்துச்சுங்க. எங்கனக்குள்ளே இருக்குன்னு அந்த அளவுக்கு ரொம்ப நாகரிகமாக இருந்துச்சு. பயங்கரமாக சிரிக்க வச்சுச்சு. நல்லா என்ஜாய் பண்ணி சிரித்தேன் நான். அடிக்கடி இந்த மாதிரியான ப்ரோக்ராம் வராதா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஆனால் சில பேர் வந்து கையில் விஷயம் இல்லாமல் இப்போ யூடியூப்பில் நிறைய பேர் பண்ணுறாங்களா, சொந்தமாக எந்த சரக்கும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, யாரை பற்றியாவது ஏதாவது தேவையில்லாத விஷயங்களை திரிச்சு போடுறது. இப்போல்லாம் சுட்டு போடுறாங்க. இன்ஸ்டாகிராமில் பெண்கள் வந்து டான்ஸ் ஆடுவாங்க, ஏதாவது பண்ணுவாங்களா, ரியாக்ஷன் கொடுப்பாங்களா, அது ஒரு 10 பெண்களோட ரியாக்ஷன் எடுத்து அதை போட்டு விட்றாங்க. ஒரே ஒரு பெண்ணோடது போட்டால் தானே தெரிஞ்சு போயிருன்ட்டு 4-5 பொண்ணை எடுத்து மிக்சிங்கை தூக்கி போட்டு விட்றாங்க. இதை ஒரு பொழப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு கிடக்கிற வீடியோவை ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டு இங்கிட்டு தூக்கி போட்டுரு. தன்னோட உழைப்பு அந்த மொத்த வீடியோலையும், அதாவது அந்த சேனல் முழுக்கமே தன்னோட உழைப்பு வெறுமனே எடிட்டிங் மட்டும்தான் அப்படின்னு வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி stand up comedy பண்ணுறதுக்கு ஒரு திறமை கண்டிப்பாக வேணும், தயாரிப்பு வேணும், நாலேஜ் வேணும். இது எதுவுமே இல்லாமல் நானும் பண்ணுறேன்டான்னு வந்து நிற்கிறாங்க பாருங்க. அவங்க தான் இந்த மாதிரி குறுக்கு வழியை கண்டுபிடிக்கிறது, அசிங்கமாக பேசுகிறது. அந்த அசிங்கமாக பேசுகிறத என்ஜாய் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு கூட்டம் இருக்குது, அது வரும் அப்படின்ற நம்பிக்கையில் பேசிட்டு உட்காந்துருக்கிறது.
Ma'am, your husband? Hi sir. நீங்க தான் இந்த ஷோ chief guest. Hello, two boys may come மேலே. ஆமா, அப்படியே கூட்டம் நிரம்பி வழிஞ்சிட்டாலும் உங்க ஊர்ல என்னங்க, ரேண்டமா ஒரு இடத்துல பிரிட்ஜ் போட்டு அதை ரேண்டம் இன்னொரு இடத்துல இறக்கி வச்சிருக்காங்க. ஆளே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துறது?
கேட்குறாங்க, ப்ரோ இந்த பிரிட்ஜ் எதுக்கு ப்ரோ? இது வந்து இபிஎல் டிஎன்பிஎல் நடக்குமேன்னு சொன்னாங்கன்னா அது கிரவுண்டுக்கு போறது ப்ரோ. ப்ரோ அவன் வருஷத்துக்கு ஒரு தடவை தானே வருவாங்க, நாங்க அது கூட ஓட.
விக்ரம் பேசுகிறது புரியாமல் இருக்கலாம், ஆனால் அங்கே ஒரு சிரிப்பு சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? நம்ம போகிறதே அதுக்காக தான், மனசு விட்டு சிரிக்க தான். அந்த சிரிப்பு இயல்பாக இருக்கணும். அது ஒரு திறமையான ஸ்டாண்டப் காமெடியன் கிட்ட இருந்தால் நமக்கு கிடைக்கும்.
இது பேசிக்கா stand up comedy, இது லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் தானே, அப்பதானே சிரிப்பு வரும். நீ வீடியோ உட்காந்து பார்த்துட்டு என்ன இது பிட் நினைச்சியா? பார்த்துக்கிட்டு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இங்க நின்னு பேசுறது.
பேசுகிறது டபுள் மீனிங், அதில் என்ன கஷ்டம்? அந்த கஷ்டம் நீ எதுக்கு படணும்?
This goes for all stand-up comedians and the people who abuse them on Twitter.
Ranveer so அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து இன்றைக்கி அது கேஸ் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு அந்த கேஸ். நேற்று கூட நான் ஒரு சின்ன பிட்டு போட்டிருந்தேன், அதில் எத்தனை பேர் போய் பார்த்துருப்பாங்கன்னு தெரில. நமக்கு ஒரு விஷயத்தை வந்து தந்தி டிவி மாதிரி ஏதாவது ஒரு டிவி சொல்லணும், அதுக்கப்புறம் அதை எடுத்து பிரபல்யமான யூடியூபர்ஸ் பேசணும். அப்புறமேட்டு எங்களை மாதிரி சில்லறை யூடியூபர்ஸ் பேசுனா ஏதாவது கொஞ்சம் பார்ப்பாங்க. டேரெக்டாக சில்லறை யூடியூபர்ஸ் எதுனா பேசுனா அதெல்லாம் ஒரு விஷயமாகவே தெரியாது. அது எனக்கு பழகி போயிடுச்சு. அந்த ரன்வீருக்கும் இந்த மாதிரியான யூடியூபர் ஸ்டாண்டப் காமெடியனுங்களுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. இவனுங்களையும் தூக்கி உள்ளே போட்டு நலுக்கு நலுக்கு நல்லா மிதிக்கணும்.